அசி வேதனை அசிங்க மாதிரி இதப்பா எங்க போவே என்ன பண்ணுவேன் போயும் போது எங்க ஐயாவுக்கு மூளை இல்லாத மாதிரி சொல்லிட்டாரு இந்த மாதிரி போய் குஷம் குச்சன் வந்து கூட்டுன்னு வராங்க அவங்கள நான் எப்படி அவங்கள மாப்பிள்ளாம் வருவேன் கலந்து தாண்டிருந்துருவேன் நான் என்ன பண்ண போகிறது நம்மளுக்கு என்ன கிடைக்குது சொன்னாரு அந்த வேலையை செஞ்சுட்டு போவோம் எங்க பெறானோ என்ன பண்றானோ என்னத்துக்கு உக்காந்து இந்த மாதிரி பார்த்து காட்டுவீங்க என்னடா திருவிழா நடக்குது ஊருக்கு விண்டாளி வந்துக்கிறாரு போய் ஒரு இடையில ஆட்டகரியத்தை அந்த எடுத்தாந்து போய் போயிடுச்சு தலவாய இலையத்தை அந்த சாம்பார் இல்லாத ஒகையின வேறி பார்த்துக்கிறீங்க ஐயா ஐயா இன்னாம கோய் மாட்டாரு உள்ள ஆட்டகரியத்தை சாப்பிடுறாரு யாரா பைய டேய் டேய் ம ஊஜ் போடுறா யாரா

ரெண்டு வருஷமா வந்து பாரு கொரோனா கொரோனா அதே மாதிரி இன்னும் ஒரு வருஷம் வந்துன்னு வெச்சுக்க உலகத்துல இருக்கிற எல்லாரும் பிச்சகாரன்டா என்ன சொல்றா ஓ ஊடாட ஒரு கைதா எல்லா பிச்சகாரன்டா என்ன போய் பிச்சகாரன்டா டேய் ஐயாவுக்கு எத்தினி பேங்க்ல அக்கவுண்ட் கி தெரியுமா என்ன சொல்ற உன்னோ எல்லா பேங்க்ல அக்கவுண்ட் கிதுறாய் ஐயா பிச்சகாரன்னு ஒரு அக்கவுண்டா டேய் யாரடா

குட்டு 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 பின்னாலே ஓடுவே ஓடி போய் ஃபுட்பால்ல கம்பிக்குதுவார் அத அப்படி அப்படியே கையை மாட்டி காலை எடுத்து படியில வெச்சா போறோம் மூணு பேர் சீட் காலி பண்ணி விட்டுவாங்க உன் பக்கத்துல ஏன் உட்காருவோம் ஐயா அப்படியே காலை நீட்டிக்கி உட்கார வர்றா என்ன போய் பிச்சகார பையன்ற பிச்சகார பையா அட பாங்க வந்து ஏன் அந்த ஜெல்மத்து வச்சிங்கறா சாமி பசி அடிது சாமியா பசி அடிதா காலை செய்வியா ஆ நான் காலை செய்வா அண்டை வெட்டுவேன் எந்த கையில புடிச்சு நட்டுவா